ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. The art of simple living புத்தகத்திலிருந்து வெற்றிகரமாக நம்ம அடுத்த எபிசோடுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இதனோட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, சூரிய அஸ்தமனத்தின் அழகை அள்ளி பருகுங்கள், இன்னும் ஒரு நாள் வாழ முடிந்தது குறித்து நன்றியுணர்வு கொள்ளுங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டோம், அடுத்த நாள் இந்த சூரிய அஸ்தமனத்தை பார்க்குறப்ப இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்றதுக்கு நன்றி சொல்லணுமா. சூரிய அஸ்தமனம் படிக்கட்டுகள் அப்படின்னு இந்த கதையினுடைய தலைப்பு. டோக்கியோ நகருக்கு அருகேயுள்ள எனாகா என்ற இடத்தில் சூரிய அஸ்தமனம் படிக்கட்டுகள் என்ற ஓர் இடம் இருக்கிறது. எங்க டோக்கியோவில் இருக்காமா. அது ஒரு தனித்துவமான இடம் என்று கூற முடியாது. நீங்கள் அந்த படிக்கட்டுகள் மீது ஏறி சென்று அதன் உச்சத்தை அடைந்து சரியான நேரத்தில் வானத்தை ஏறிட்டு பார்த்தால் சூரிய அஸ்தமனமாகி கொண்டிருக்கும் கண்கொள்ளா காட்சி உங்களால் காண முடியும். டோக்கியோவில் எனாகா அப்படிங்கிற இடத்துல சூரிய அஸ்தமனமாகிற படிக்கட்டுகள் அப்படின்னு ஒரு இடம் இருக்குதாமா. அந்த இடத்துல போயிட்டு ஒரு சூரியன் அஸ்தமனமாகிற அந்த டைமிங்கில் போயிட்டு அந்த படிக்கட்டு மேலே ஏறி நின்று நம்ம பார்த்தோம்னா சூரியன் அஸ்தமனமாகிற, அதாவது இறங்குற அந்த அழகை வந்து நம்ம ரசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த இடத்திற்கு பெயர் எப்படி வந்தது என்பது யாருக்கும் தெரியாது. இப்போது ஏராளமான மக்கள் அங்கு செல்வதை ஒரு வழக்கமாக்கி கொண்டுள்ளனர். அந்த இடத்துக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, பட் ஆனால் எல்லாரும் இப்போ அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. உலகெங்கும் இப்படிப்பட்ட இடங்கள் பல இருக்கும். ஜப்பானிய கிராமப்புறங்களில் வயல்களில் நின்றவாறே சூரிய அஸ்தமனத்தின் அழகை காண முடியும். நகரங்களில் உங்களுடைய குடியிருப்பு கட்டடத்தின் மொட்டை மாடிக்கு சென்றால் அந்த அந்தி சூரியனோடு உங்களால் கதைக்க முடியலாம். ஸோ நம்ம சிட்டியில் வாழ்கிறோம், கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நெல் வயல்லையோ அல்லது நிலத்துல இருந்தே கூட அந்த அழகை ரசிக்கிற ஒரு தருணத்தை அமைச்சிக்க முடியும். சிட்டியில் வாழ்கிற நமக்கு மொட்டை மாடிக்கு போயிட்டு பார்த்தோம்னா அந்த சூரியன் அஸ்தமனமாகிற அழகை நீங்கள் ரசிக்கலாம், இல்லைன்னா அது கூட பேசலாம் அப்படின்றத நம்ம சொல்கிறாங்க. நான் வந்து நிறைய டைம் வந்து மொட்டை மாடியில் நின்று அந்த சூரியன் அஸ்தமனமாகிறத ரசிச்சிருக்கேன், அதனோட செவ்வானத்தை ரசிச்சிருக்கேன், அந்த இளஞ்சூட்டை வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே எனக்கு நடந்திருக்கு. அது ஒரு அருமையான அனுபவம்னு சொல்லலாம். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது சூரியன் அஸ்தமனமாகிறது, ஆஃபீஸில் கூட உங்களுக்கு சாயந்தரம் அந்த ஈவினிங் டைமில் அப்படி எங்கேயாவது மொட்டை மாடிக்கு போக முடிஞ்சதுன்னா போயிட்டு சூரியன் அஸ்தமனம் அழகை வந்து பார்க்கலாம். நம்மளோட சென்னையிலேருந்து அந்த அஸ்தமனமாகிற அழகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெட்டாக சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். நான் பார்த்துருக்கேன், நீங்களும் போய் பாருங்கள். நகரங்களில் உங்களுடன் குடியிருப்பு கட்டடத்தின் மொட்டை மாடிக்கு சென்றால் அதை சூரியனோடு உங்களால் கதைக்க முடியலாம். மாலை கதிரவனை கண்டு கழிக்க நீங்கள் எனாகாவிற்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய சொந்த படிக்கட்டுகளில் வழியாக ஏறி சென்று அந்தி சூரியனை உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்மளோட சொந்த பில்டிங்கோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது நம்மளுடைய குடியிருக்கிற குடியிருப்புகள்லையோ அதை நம்ம பார்க்க முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், மாலை கதிரவன் மறையும் காட்சியை நீங்கள் ஆசுவாசமாக அமர்ந்து பார்த்து ரசிக்க வேண்டும்.
அந்திச்சாயும் போது வானத்தை ஏறிட்டு பார்க்க மறக்காதீர்கள். இன்னும் ஒரு நாள் வாழ முடிந்தது குறித்து நன்றியுணர்வு கொள்ளுங்கள். அக்கணம் உங்களுடைய ஆன்மாவிற்கு இதமளிக்கும். இது உண்மை. எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த சூரியனை வந்து ரொம்ப நேரமாக அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த கண்ணு கூசாது. ஈவினிங் சூரியனை பார்க்கும்போது கண்ணு கூசாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவே நீங்கள் சூரியன் சன்ரைஸை பார்க்கும்போதும் சூரியன் வந்து கண்ணு கூசாது. இப்போ வந்து நம்ம பார்க்கறதுக்குள்ளே மேலே வந்துடுது, மொட்டை வெயிலுக்கு வந்துடுது, கரெக்டாக அந்த ஒரு உச்சி வெயிலாக தெரியுது. பட் ஆனால் சன்ரைஸையும் சன் செட்டையும் வந்து நீங்கள் வந்து கண்ணு கூசாமல் பார்க்கலாம், உங்களால் முடியும். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அந்த இளஞ்சூடை வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். கண் அப்படியே அந்த கண்ணுக்கு, அதாவது சூப்பர்மேன் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து சூப்பர்மேனுக்கு வந்து பவர் சூரியன்லேருந்து தான் வரும். ஸோ நம்ம கண்ணுக்கு ஒரு பவரை கூட்டக்கூடிய விஷயமா அது இருக்குது. அது உண்மையாகவே ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்களும் கண்டிப்பாக சூரிய அஸ்தமனத்தையோ அல்லது சூரிய உதயத்தையோ நீங்கள் பார்த்து உங்களுடைய உடம்புல இருக்கிற எனர்ஜியை வந்து மேம்படுத்திக்கலாம். மெயினாக வந்து உங்களோட ஆன்மாவை வந்து ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஆசுவாசம்னா அதான் ஒரு புத்துணர்ச்சி ஆக்கிக்கிறது. இந்த ஆன்மா புத்துணர்ச்சி ஆச்சுனாலே நம்ம உடம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், இதெல்லாமே கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.